Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை தேய்பிறையுடைய சஷ்டி விரதமானது வருது. இந்த சஷ்டியானது மிகவும் முக்கியமான ஒரு சஷ்டி என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஐப்பசி மாதத்தோடைய கந்த சஷ்டியானது முடிஞ்சு வரக்கூடிய முதல் சஷ்டி கார்த்திகை மாதத்தில் வரும். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியானது கந்த சஷ்டிக்கு இணையான சிறப்பான பலனை கொடுக்கும். ஸோ கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க அடுத்த வருடம் கந்த சஷ்டி விரதம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த கந்த சஷ்டியில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சஷ்டி விரதத்தை பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த சஷ்டி விரதத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த சஷ்டி விரதம் சாதாரணமான ஒரு விரதம் கிடையாது. நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். அதனால் இந்த விரதத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க சஷ்டியை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதம் நவம்பர் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று கந்த சஷ்டி விரதமானது வந்தது. ஸோ இந்த வியாழக்கிழமை தான் திருச்செந்தூரில் சூரசம்காரமும் நிகழ்ந்தது. மற்ற மாதங்களில் சஷ்டி விரதம் வந்து இருக்க முடியாதவங்க கூட இந்த நவம்பர் ஏழாம் தேதிக்கு முன்னாடி வரக்கூடிய ஆறு நாளும் கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வாங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து நம்மளுடைய வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் வந்து நம்ம வாழ்க்கையவே வந்து தலைகீழாக மாற்றும். அதனால தான் இந்த கந்த சஷ்டி ஒரு பயங்கரமான பெருவிழாவாக சொல்லப்படுது. மேலும் இந்த வருடம் இந்த நாளில் நீங்கள் கந்த சஷ்டி ஆறு நாள் விரதத்தை த விட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் இருந்தே செய்தால் திருச்செந்தூர் முருகானை வந்து கண்டிப்பாக வந்து அருள் கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை நினைத்து நீங்கள் செய்ய போகிறீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் சஷ்டி விரதத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க அடுத்த வருடம் முருகனுக்கு ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பம் மீளா துன்பத்திலிருந்து சீக்கிரமாக மீண்டு வரும். ஸோ இந்த பரிகாரம் அவ்வளோ ஒரு சிறப்பான பரிமாறமாக வழிவகுக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை அனைவரும் நம்பி செய்திடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாங்க பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக வியாழக்கிழமை தாங்க இந்த டைம் இந்த சஷ்டியானது வருது. வியாழக்கிழமை என்றால் அது குருவுக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். திருச்செந்தூர குருத்தலம் என்று சொல்லப்படும். அந்த முருகனுடைய அருளால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூர சம்ஹாரமானது நடந்ததும் வியாழக்கிழமை தான். ஆகவே நாளை நாளும் வருவது வியாழக்கிழமை சஷ்டி தான். அப்போ இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஒவ்வொருவரும் நாளை நாள் நிச்சயம் முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். முருகனை வழிபாடு செய்வங்களுக்கு வினைகள் அத்தனையுமே வந்து தீரும். குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியத்துக்காக முருகனை வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் எனக்கு வேறு சில பாக்கியம் வேணும், வீடு பாக்கியம் வேணும், கடன் அடையக்கூடிய பாக்கியம் வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிங்கன்னா அந்த வேண்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் கிடைக்கும். முருகனுடைய அருளின்றி ஓர் அணுவோ அசையாது என்ற பழமொழிக்கேற்ப முருகனை சரணடைங்க. முருகனுடைய அருளால் உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் வந்து தீரும். அதனால் முருகனை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடியதை நாளை வியாழக்கிழமை செய்திடுங்க. நாளை வியாழக்கிழமை நான் எந்த நேரத்தில் சொல்கிறேனோ அதை எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். வியாழக்கிழமை நாளை ஒரு நாள் அதிகாலையில் மூன்று மணிக்கே எழுந்துருங்க. மூன்று மணிங்கிறது ஒரு நாலு மணி நாலரைக்காவது எழுந்துருங்க. எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜையில் விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. அது காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, அகல் விளக்காக இருந்தாலும் சரி, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விளக்கை வந்து ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் முருகனை நினைத்து நாளை நாள் விரதத்தை வந்து தொடங்குங்க. நல்லபடியாக கடைபிடிக்க வேண்டும், இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விரதத்தை நாளை நாள் துவங்குங்க. உங்களுக்கு உடம்பு ரொம்பவும் நல்லா ஆரோக்கியத்தில் இருக்குது அப்படின்னா வெறும் தண்ணீர் மட்டும் பருகி விரத நாளை நாள் இருங்க. விரதம் இருக்கும் முடியக்கூடிய நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் எதுவும் சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டும் பருகி முருகனுக்கு நாளை நாள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. ஒருவேளை உடம்பு முடியாது என்பவங்க உங்களுடைய சௌகரியத்துக்கேற்ப சாப்பாடு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, தவறு கிடையாது. கரெக்டாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜையில் விளக்கேற்றி முருகனுக்கு உங்களால் முடிந்த சக்கரை பொங்கலோ அல்லது இனிப்பு பலகாரங்கள் வேறு ஏதாவதோ செய்து நைவேத்தியம் வந்து வைக்க வேண்டும். கூடவே மூன்று மிளகு உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. இதை வைத்து தான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
விரதம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி விரதத்தை கடைபிடிங்க. விரதம் இல்லாதவங்க நாளை நாள் உப்பில்லாமல் சாப்பிட்டு விரதம் இருக்கிற மாதிரி நாளை நாள் நினைத்து சாப்பிட்டு முருகனுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்போ பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மூன்று மிளகு கையில் வைத்துக்கொள்ளுங்க. அதை வைத்து தான் நாம் பரிகாரம் செய்ய போகிறோம். இப்போ பரிகாரத்தை தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணியில் எடுத்துக்கிட்ட இந்த மூன்று மிளகையும் வைத்திருங்க. அந்த சிவப்பு நிற துணியில் மூன்று மிளகை வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்கள் உள்ளங்கையில் அதை அப்படியே வைத்து கொள்ளுங்க. உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு, முருகா, அடுத்த வருடம் உனக்காக இந்த ஆறு நாட்கள் விரதம் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும். என்னுடைய இந்த வேண்டுதல் நிறைவேறிய உடனே உன்னை திருச்செந்தூர் வந்து தரிசனம் செய்கிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ வேண்டதுக்கு பின்னாடி இந்த முடிச்ச முருகனுடைய பாதத்தில் வைத்திடுங்க. அவ்வளவுதாங்க. உங்கள் வாழ்க்கையில் மீள முடியாத துன்பம் என்னவோ அதை நினைத்து ஒரு பிரார்த்தனை வைத்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். முதல்ல உங்கள் வீட்டில் தலைவிரித்து ஆடக்கூடிய பிரச்சனை எது, அது சரியாக வேண்டி இந்த முடிச்ச முருகனுடைய திருவுருவ பாதத்தில் வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து முருகனை வணங்கி வழிபாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைவு செய்து கொள்ளுங்க. முருகனுக்கு நீங்கள் வைத்த அந்த பிரசாத சாப்பாடை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த ஒரு எளிமையான நாளைய சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா, இந்த கந்த சஷ்டி விரதம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த சஷ்டியில் நாளை நாள் நான் சொன்னது போல் வழிபாடு செய்தீங்கன்னா அதில் இருந்த பலன் வந்து பெற முடியும். நம்மளுடைய வீட்டில் முருகனுடைய பாதத்தில் மிளகு முடிச்சு வைத்திருக்கிறோம் அல்லவா, அது என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. உங்களுடைய கோரிக்கை முருக பெருமானிடம் வைத்திருப்பீங்கள்ல, இந்த வருடத்திற்குள் நிச்சயம் நிறைவேறும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த வேண்டுதல் நிறைவேற உடனே இந்த முடிச்சை கொண்டு வந்து திருச்செந்தூர் கடலில் சேர்த்து விடுங்க. அவ்வளோதான். அந்த முடிச்சு அது வரையும் முருகன் கிட்டேயே வந்து இருக்கட்டும். நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய உடனே அந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று கடலில் நீராடிட்டு அங்கேயே தலையை மூன்று முறை சுற்றி அந்த முடிச்ச கடலில் வீசிடுங்க. உங்களால் கண்டிப்பாக திருச்செந்தூர் செல்ல முடியாது அப்படிங்கிற காரணத்தை வந்து சொல்லக்கூடாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு ஸ்ட்ரெயிட்டாக கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து போகணும். கூட்டம் குறைவாக இருக்கிறது, அந்த நாளில் திருச்செந்தூர் முருக பெருமானை தரிசனம் செய்து கொள்ளலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கூட தரிசனம் செய்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து போகாமல் இருக்கக்கூடாது. சஷ்டி விரதத்தின் போது தான் முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கட்டாயம் கிடையாது. இந்த எளிமையான பரிகாரத்தை வரக்கூடிய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து செய்யலாம். வியாழக்கிழமையோடு வந்து சஷ்டி வரும்போது அது குரு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் செய்தால் நல்லா இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு நாளை நாளை ரெஃபர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். குறிப்பாக குழந்தை வர வேண்டும், திருமண பாக்கியம் தேவை, சொந்த வீடு கட்ட வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், கணவரை திருத்த, பிள்ளைகளுடைய நல்வழிப்படுத்த, குடும்ப சீர்பட, இது போல் தலைமையில் இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வைக்க இந்த மிளகு பரிகாரம் நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் பயனுள்ளதாக அமையும். அதனால் நம்பிக்கையோடு இதை பண்ணுங்கள். முடிந்தால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினால் உங்களால் முடியும் என்றால் அடுத்த வருடம் சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம் இருப்பதாக வேண்டி கூட கொள்ளுங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.